கோலம் போடுவதால் கிடைக்கும் நன்மைகள். கோலம், அதாவது இந்த கோலம் போடக்கூடிய ஒரு பழக்கம் நமக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற வரலாறே ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. இந்தியாவே ஒரு விவசாய நாடு. அதனால எல்லாருமே விவசாயிகளா இருந்தாங்க. வீடுகளில் அவங்க விளைவித்த பொருட்களை நீண்ட நாளைக்கு சேமித்து வைப்பதற்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சூரிய ஒளியில அதை பதப்படுத்தினாங்க. அதற்காக என்ன பண்ணுவாங்க, தினந்தோறும் வீட்டு வாசல்ல அந்த உணவுப் பொருட்களை பதப்படுத்துறதுக்காக சூரிய வெளிச்சத்துல அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் பரப்புவாங்க. தினம் தினம் அதை பரப்பி அதை எடுத்து வைக்கக்கூடிய பணியில அவங்க உணவுப் பொருட்களை பதப்படுத்தினாங்க. அப்படி சிந்துகிற அந்த உணவுப் பொருட்கள், நெல்மணிகள், அந்த இதை உண்டு வாழக்கூடிய பல பூச்சிகள், பல பல்லுயிர்கள் வீட்டு வாசல்ல நிறைய இருந்தது. இது விவசாயிகளா இருக்கிறவங்க அல்லது விவசாய நிலங்கள் வைத்திருக்கிறவங்க இதை செய்வாங்க. அப்பவும் விவசாயிகளா இருந்து விவசாய நிலம் இல்லாத சில மக்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, பல உயிர்களுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாவுனால அவங்க கோலம் போட்டாங்க. அது எப்படின்னா, மா கோலம்ங்கிறது மாவு கோலமா இன்னைக்கு மாறி போச்சு. சரி, அப்படி குனிந்து போடக்கூடிய அந்த கோலத்தினால கலை அழகு மட்டுமல்ல, ஆரோக்கியம் இருக்கிறது, அதில் ஒரு அற சிந்தனையும் இருக்கிறது. அதாவது உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக இந்தியா உருவாகி இருக்கிற இதே சூழல்ல தான் குழந்தை பிறப்புல பல பிரச்சனைகள் ஏற்பட்டு இன்றைக்கு தெருவுக்கு தெரு இன்றைக்கு செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் அதிகரித்து கொண்டிருப்பதையும் இன்னைக்கு நாம பார்க்கிறோம். எதனால பெண்கள் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய உதிரப்போக்கு தொடர்பான பிரச்சனையாக இருக்கட்டும், மாதவிடாயில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டிகள், தைராய்டு பிரச்சனைகள் என்று உடல் பருமன், பெண்கள் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே மிக முக்கியமான காரணம் அந்த கோலம் போடுற பழக்கம் இன்னைக்கு நம்மளை விட்டு போயிடுச்சு. காலையில் எழுந்துச்சு சமைக்க வேண்டியிருக்கு, குழந்தைகளை எல்லாம் ஸ்கூலுக்கு கூப்பிட வேண்டியிருக்கு, இந்த நேரத்தில் போய் நம்மளால கோலம் போட்டுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு அதற்குன்னு நேரம் ஒதுக்குறதே இன்னைக்கு இல்லாம ஆகிப்போச்சு. பெருநகரங்கள்ல அதற்கான ஒரு ஸ்பேஸும் இன்னைக்கு இல்லை, அதுக்கு ஒரு களமோ தளமோ இன்னைக்கு இல்லை. அந்த மாதிரி மாறினதுனால கோலம் போடுறதே இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். ஆனால் அந்த காலத்துல கோலம் போடும்போது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியுங்க, எடுத்தோடனே கோலத்தை போட மாட்டாங்க. அந்த இடுப்புல ஒரு வாளி மாதிரி தண்ணியை வளைந்த பாத்திரத்தை இடுப்புல வச்சிருப்பாங்க. அந்த வளைந்த பாத்திரத்திலிருந்து தண்ணீரை எடுத்து தெளிப்பார்கள். குனிகிற போது என்ன ஆகும் அப்படின்னா, வயிறு பகுதி அமுங்கும், தேவையில்லாத வாயுக்கள் வயிற்றில் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அது ஒரு சிறந்த யோகாசன நிலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. குனிந்து கோலம் போடுகிற போது அந்த கை, முன்னங்கை, அது மட்டும் இல்லாம அந்த தோள் பட்டை, புஜம், முதுகெலும்பினுடைய மேற்பகுதி, கழுத்து பகுதி, இது எல்லாத்துக்கும் சீரான ஒரு அழுத்தம் கிடைப்பதனால எந்த பிரச்சனையும் அன்னைக்கு ஏற்படலை. அது மட்டும் இல்லாமல் கோலம் போடும்போது அப்படி திரும்பி இப்படி திரும்பி ஒரு 4-5 கோணத்தில் அதை பார்ப்பாங்க கழுத்தை. அப்படி பார்க்கும் பொழுது நன்றாக இயக்கமானது அங்கே இருக்கிறதுனால தைராய்டு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹார்மோனல் இன்பேலன்ஸாக இருக்கட்டும், இரவு நேரத்து தூக்கமின்மையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் அன்னைக்கு இருந்த பெண்களுக்கு அவங்களுக்கு ஏற்பட்டதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் முதுகு தண்டினுடைய மேல் பகுதியிலிருந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் ஒரு சீரான அழுத்தம் கிடைப்பதனால, குனிந்து கோலம் போடுறதுனால அந்த முட்டி இது மாதிரி எல்லாவற்றுக்குமே உடல் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸாக அது அமையுது. மூளையில் அந்த கோலத்தை முதல்ல கற்பனை பண்ணியிருப்பாங்க. கற்பனையில் பார்த்ததை அப்படியே நிஜத்தில் கையில் கீழே கொண்டுட்டு வரும்போது அவர்களுடைய நினைவாற்றலிருந்து மிகப்பெரிய ஒரு மூளைக்கான ஒரு பயிற்சியாக அன்னைக்கு வந்து அது வந்து பார்க்கப்பட்டுச்சு. அதனால தான் திருவிழா காலங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் சுபகாரியம்னாலும் சரி, வீட்டில் வந்து வாசல்ல kolam போடணும் அப்படிங்கிற ஒன்றை வந்து ஒரு முக்கியமான கடமையாக வந்து அன்னைக்கு வந்து வச்சுருந்தாங்க. அதிலும் அந்த சாணம் தெளிப்பாங்க. சாணம் தெளித்து அதற்கு மீது அந்த கோலத்தை அவங்க போடுகிற போது அது பல உயிர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு தர்மமாகவும் அன்னைக்கு இருந்தது. அந்த கோலங்களால் பலருடைய வாழ்க்கையும் வந்து வண்ணக்கோலமாக மாறியது அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.